ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு ஒரு சில நற்பலன்கள்லாம் அவங்க வாழ்க்கையில் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தாங்க நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சூரிய பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒன்று நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சூரிய பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான விஷயம்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரெட்டைய சின்னத்தில் பிறந்த மிதுன ராசி அன்பர்களின் அதிபதி புதன் பகவான் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க மிருக சிரீஷம் நட்சத்திரத்தின் மூன்று மற்றும் நான்கு பாதங்களும், திருவாதிரை நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், புனர்பூசம் நட்சத்திரத்தில் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களும் பிறந்தவங்களாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் காணப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே மிதுன ராசியில் பிறந்தவங்க உயரமான தோற்றமும் சதைப்பிடிப்பு இல்லாத ஒல்லியான உடல் அமைப்பும் நீள்வட்ட முகமும் நேரான சற்று உயர்ந்த மூக்கு உடையவர்களாகவும் இவங்க வந்து காணப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு மேஷம், சிம்மம், துலாம், தனுசு மற்றும் கும்பம் ஆகிய ராசிக்காரர்கள் நட்பாகவும் மற்ற அனைத்து ராசிகளுமே பகையாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் மிதுன ராசியில் பிறந்தவங்க எப்பொழுதுமே எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த சிந்தனைகளை செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆழ்ந்த சிந்தனையுடையவர்கள் என்பதால் மற்றவர்களுக்கு அறிவுரை கூறுவதில் வல்லவர்களாகவும் இந்த மிதுன ராசியார் நேயர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல தங்களுடைய குணத்தை மாற்றிக்கொள்வார்கள். இவர்களோடு நெருங்கி பழகுபவர்களுக்கு மட்டுமே இவர்களை பற்றி புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே வேளையில் எளிதில் மாறக்கூடிய நபர்களாகவும் இவங்க இயற்கையாக இருப்பாங்க. யாருக்கும் அடிபணியாத தன்மை இவர்களிடம் இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே அந்த பிரச்சனையில் துல்லியமாக செயல்பட்டு அந்த பிரச்சனைகளுக்கு நிதி வழ நீதி வழங்குவாங்க. குறிப்பாக மிதுன ராசியில் பிறந்தவங்க பம்பரம் போல சுழன்று வேலை செய்வாங்களாம். மேலும் எப்பொழுதும் சோம்பேறித்தனமாக இருக்க மே விரும்பவே மாட்டாங்க. இருப்பினும் கூட சில சனி பயிற்சி நடைபெறும் பொழுது சோம்பலாக காணப்படுவாங்க.
மேலும் மிதுன ராசியில் பிறந்தவங்க யாருடைய தயவும் இல்லாமல் தனிமையாக வாழ நினைப்பாங்க. குறிப்பாக யாரிடமும் எந்த ஒரு உதவியும் கேட்க மாட்டாங்க. ஆனால் தங்களிடம் யாராவது உதவி என்று கேட்டு வந்தாங்க அப்படின்னா எந்த வேலையாக இருந்தாலும் சரி அதனை அப்படியே விட்டு விட்டு அவங்களுக்கு உதவி செய்து விட்டு தான் அடுத்த வேலையை அவங்க வந்து செய்வாங்களாம். மேலும் இவர்களை நம்பி ஒரு காரியத்தை ஒப்படைச்சிங்க அப்படின்னா அதை கண்ணும் கருத்தோடு பொறுப்பாக செய்து முடிப்பாங்களாம். இவங்க அதிக ஞாபக சக்தி உடையவர்கள் அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு ஏதாவது ஒன்றை சொன்னால் அல்லது கேட்டால் அதனை உடனே புரிந்து கொள்ளும் ஆற்றல் உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அவற்றில் நிதானமாக காணப்படுவாங்க. எப்பொழுதும் விழிப்புணர்வோடும் கவனத்தோடும் எச்சரிக்கையோடு இருப்பாங்க. இவங்க விரும்பியதை வெற்றி அடைய தன்னம்பிக்கை உடையவங்களாக இருப்பாங்க. பார்ப்பதற்கு ரொம்பவே இன்னசென்ட் போன்றவர்கள் போல் இருந்தாலுமே இவர்களுடைய காரியங்களில் சாதித்து கொள்வதில் வல்லமை வாய்ந்த உள்ளமாக கண்டிப்பாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பிறரை கேலி கிண்டல் செய்வது என்பது இவர்களுக்கு பிடித்தா பிடிக்காத ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க ஆடம்பரமான வாழ்க்கையை மிகவும் ஆசைப்படுவாங்க. அனைத்து சுகபோகங்களையும் பெற்று சுகபோகமாக வாழ நினைப்பாங்க. கருணை நிறைந்தவர்கள், பெற்றோர்களை அதிகம் நேசிக்கக்கூடிய நபர்கள், உறவினர்களை மதிப்பவர்கள், நண்பர்களிடம் எச்சரிக்கையாக நடந்து கொள்வார்கள். மிதுன ராசிக்காரங்க சேமிப்பில் அதிக அளவு ஆர்வம் காட்ட மாட்டாங்க. எவ்வளவு பணம் இருந்தாலும் அதை செலவு செய்து விடுவாங்களாம். இவர்கள் எதிலும் அவசரமாக முடிவு எடுத்து செய்து பின்னர் சிக்கல்ல மாட்டிக்கொள்ள மாட்டாங்க. கடின உழைப்பை தவிர்த்து புத்திசாலித்தனமாக வேலை செய்ய தேர்ந்தெடுப்பாங்களா. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டமானது என்னென்ன விதமான சிறப்பான பலன்களை எல்லாம் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் மிதுன ராசியில் பிறந்தவங்க யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பண வரவு அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய வகையில் கண்டிப்பாக இருக்க போகுது. பிள்ளைகளால் மதிப்பு மரியாதையும் கூடும். வாழ்க்கை துணை வழியில் மகிழ்ச்சி உண்டாகும். உடன் பிறந்தவர்களின் வருகை மனதுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக இருக்கக்கூடும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் தடைப்பட்டு வந்த சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான சூழ்நிலைகளை கணிந்து வருங்க. இன்னும் சிலருக்கு புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று தரிசி தரிசிக்கக்கூடிய வாய்ப்பானது அமையப்போகுது. அலுவலகத்தில் தங்களுடைய பணிகளில் மட்டுமே கவனமாக இருக்கணுங்க. உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிப்பது உங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வியாபாரத்தில் கடுமையாக உழைத்தால் மட்டுமே விற்பனையை அதிகரிக்க முடியும். சக வியாபாரிகளோடு இணக்கமாக நடந்து கொள்வது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு செலவுகளை சமாளிப்பதில் சிரமம் ஏற்படும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப நல்லதுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் பனிரெண்டு பதினான்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஆறு ஒன்பது, சந்திராஷ்டம தினங்கள் பதினெட்டாம் தேதி இரவு முதல். வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
எதிர்ப்புகள் அனைத்துமே புத்திசாலித்தனத்தால் முறியடிக்கக்கூடிய புதன் பகவான ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ராசி என்பர்கள் தான் மிதுன ராசி என்பர்கள். மேலும் சூரிய பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல அமர்றாரு. இதனால் அவர் உங்களுக்கு என்ன விதமான மாற்றத்தை கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாபாரத்திற்காக நண்பர்களின் உதவியை நாடுவீங்க. தொழிலில் முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். பொருளாதார உயர்வு உண்டாகும். சந்திர பகவானுடைய நகர்வு கூட ஏற்ற இறக்கமான பலன்களையே கொடுக்க போகுது. மேலும் செவ்வாய் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாவது வீட்டில் அமர்றாரு. இதனால் மனைவி பிள்ளைகளுக்காக தாராளமாக நகைகள் வாங்கி கொடுத்து அவங்கள மகிழ்ச்சிகரமாக வச்சுப்பீங்க. மேலும் கட்டுமான தொழிலில் சிறப்பாக நடக்கும். பந்தயங்களில் வெற்றி கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் இந்த காலகட்டத்தில் பத்து மற்றும் பதினோராம் வீட்டில் அமர்றாரு. இதனால் வேலை செய்கின்ற இடத்துல கெட்ட பெயர் வராமல் பார்த்து கொள்ளுங்க. இன்னும் சிலருக்கு பெண்களால் பண செலவுகள் அதிகரிக்கும். குரு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டில் அமர்றாரு. இதனால் என்ன விதமான மாற்றம் அவருக்கு அவர் வந்து உங்களுக்கு கொடுக்க போறாருன்னு பார்த்தீங்கன்னா, அரசாங்க ஊழியர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். ஐடி ஊழியர்கள் கணிசமான லாபத்தை அடைவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் சுக்கிர பகவான் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாவது இடத்துல அமர்றாரு. இதனால் கணவன் மனைவி சண்டை காரணமாக பிரிந்து செல்லக்கூட நேரிடும். அதனால் பார்த்து கவனமாக நடந்துக்கோங்க, விட்டு கொடுத்து செல்லுங்க. மேலும் அடுத்த சில மணி நேரத்தில் இருந்து இடம் தெரியாமல் போகும். கண் சனி பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாவது வீட்டில் இருப்பார். இதனால் உங்களுக்கு என்ன விதமான மாற்றத்தை அவர் கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, புதிய முதலீடுகள் செய்ய வேண்டாங்க. இப்போதைக்கு என்ன முதலீடுகள் செய்கிறீங்களோ அதையே செய்யுங்க. புதுசாக எந்த ஒரு விஷயமும் செய்ய வேண்டாம். எந்த ஒரு முதலீடாக இருந்தாலுமே அதிகமாக பணம் போட்டு செய்கிற முதலீடாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் கொடுக்கல் வாங்குதல் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. மனைவி மக்களின் ஆதரவு அப்படிங்கிறது மனதுக்கு நிம்மதியை கொடுக்கக்கூடிய விதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். மேலும் ராகு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாவது வீட்டில் அமர்றாரு. இதனால் என்ன விதமான மாற்றம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நினைத்த காரியங்களை நிறைவேற்றி வைப்பார். வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக நீங்கள் சந்திப்பீங்க. மேலும் கேது பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் வீட்டில் அமர்றாரு. இதனால் என்ன விதமான மாற்றத்தை வந்து அவர் கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய மனிதர்கள் சந்திப்பு உற்சாகத்தை கொடுக்கக்கூடும். சொத்து நிலம் சம்பந்தமாக வழக்குகள் ஏதாவது இருந்தால் அந்த வழக்குகளில் உங்களுக்கு சிக்கல் வரக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக நம்ம மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த மே மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமா நிச்சயமாக அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு சூரிய பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் மனசார வேண்டிக்கிட்டு நடக்கணும்னு சொல்லி நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சூரிய பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அந்த கடவுள் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். நன்றி.